நீங்க வாழ்க்கையில காக்கா மாதிரி வாழுறீங்களா, கழுகு மாதிரி வாழுறீங்களா? என் மொட்டை மாடியிலேருந்து டெய்லி நான் பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் என்ன அப்படின்னா, கழுகு மேலே பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த கழுகை கொத்தி துரத்தக்கூடிய ஒரு பறவை என்னன்னா காக்கா. அதே எப்ப பார்த்தாலும் அது துரத்தி குத்திக்கிட்டே இருக்குமா, பின்னாடி போய் எதை குத்தி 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 அதோட ஏதாவது சீண்டிக்கிட்டே இருக்குமா. இந்த கழுகு கொஞ்சம் கூட சட்டை பண்ணாதுங்க. அது வேணும்னா திருப்பி அட்டாக் பண்ணலாம், ஆனால் அது சட்டையே பண்ணாது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, மேலே உயர்ந்துகிட்டே போகுமா, மேலே ஹைட்டாக ஹைட்டாக மேலே ஏறிக்கிட்டே போகும். ஒரு பர்டிகுலர் ஹைட் வந்ததுக்கு அப்புறமா அந்த காக்காவால் மூச்சு விட முடியாமல் நிறைய காக்காக்கள் செத்து போயிடும், இல்லைன்னா கீழே விழுந்துருமா. ஸோ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் இந்த காக்கா மாதிரி நம்மளை சீண்டிக்கிட்டே இருக்காங்க, கொத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம எது பண்ணாலும் அதில் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் காக்கா மாதிரி அவங்க கிட்ட பிஹேவ் பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. கழுகு மாதிரி வாழ தெரியணும். அவங்க என்ன சொன்னாலும் கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே மேலே உயர்ந்துக்கிட்டே போக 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 ஒரு ஹைட்டு மேலே வந்ததுக்கு அப்புறமா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கையில காக்கா மாதிரி கொத்திக்கிட்டே இருக்க அவங்க கிட்ட இருந்து எப்படி நம்ம காப்பாத்திக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சதை, உங்களுக்கு செய்யணும்னு தோணுனதை அந்த கழுகு மாதிரி நீங்க செஞ்சு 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 மேலே உயர்ந்துக்கிட்டே வாங்க. தேவையில்லாதவங்களாம் நம்ம வாழ்க்கையிலேருந்து விலகி போய்கிட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் 2024ல் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லா கோலையுமே கண்டிப்பாக அடைய முடியும். வாழ்த்துக்கள்.